21ஆம் நூற்றாண்டையே உலுக்கிய மிகப்பெரிய கொள்ளை பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகர் பாரிஸ், அங்குள்ள லூவ்ரே மியூசியத்தில் நடந்துச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று. அதில் கிட்டத்தட்ட 1100 கோடி மதிப்புள்ள வைர வைடூரியங்களை, மணிமகுடங்களை எல்லாம் அந்த திருடர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். அரிய பொக்கிஷம் போய்விட்டது. இப்போ பிரெஞ்சில் இருக்கிற அனைத்து மக்களும் அலறி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி மிகப்பெரிய கொள்ளை எப்படி நடந்தது என்று 100க்கும் மேற்பட்ட போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். இதில் ஒரு சில புது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதில் ரெஜன் டைமண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ரெஜன் டைமண்ட் வச்சிருந்த பாக்ஸ் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ். அந்த டைமண்டினுடைய மதிப்பு 600 கோடி ரூபாய்க்கு மேல் உள்ளது. அந்த டைமண்டை மட்டும் இவங்க கையில தொடவே இல்லை. ஏன் அந்த வைரத்தை அவர்கள் எடுக்கவில்லை? மற்ற பொருட்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது ஒரு விலை மதிப்பற்ற பிரசித்தி பெற்ற வைரம், 140.64 கேரட் எடையுள்ள பச்சை நிற டைமண்ட். அதை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன் விட்டாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுபோல் புது தகவல்கள் விசாரணையில் என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். கேரட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். கேரட் அப்படின்னு சொன்னால் CARROT, நம்ம சாப்பிட்ற கேரட். CARAT carrot அப்படிங்கிறதுக்கும் உச்சரிப்பு எல்லாமே ஒன்று தான். இந்த CARAT carrot அப்படிங்கிறது வைரத்தினுடைய எடையை குறிக்கின்றது. ஒரு கேரட் அப்படின்னு சொன்னால் 200 மில்லிகிராம் அல்லது 0.2 கிராம்ஸ். இப்போ உதாரணமாக 5 கேரட் டைமண்ட் அப்படின்னு சொன்னால் அது 1 கிராம் எடையுள்ள வைரம் என்று பொருள். சரி, தங்கத்தை வந்து கேரட்னு சொல்கிறாங்களே, அது என்ன? தங்கத்துக்கும் இந்த உச்சரிப்பு கேரட்டு தான். ஆனால் அதுக்கு வந்து ஸ்பெல்லிங் வந்து வேற. KARAT carrot. Carrot அப்படிங்கிறது பியூரிட்டியை குறிக்குது, தங்கத்தினுடைய தன்மையை குறிக்குது. உதாரணமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க 24 கேரட். 24 கேரட் அப்படிங்கிறது 999. அப்போ 999 என்ன அப்படின்னா 99.9% அது வந்து சுத்தமான தங்கம். அதுதான் 24 கேரட். 22 கேரட்னா என்ன? 916ன்னு சொல்லுவாங்க இல்லையா, 91.6% வந்து பியூரிட்டி அப்படின்னு அர்த்தம். அந்த தங்கம் 91.6%, மீதமுள்ளவை செம்பு மற்றும் வேறு தாதுக்கள் அப்படின்னு அர்த்தம். இதுதான் கேரட். தங்கத்தை பொறுத்தவரை அதனுடைய பியூரிட்டி, சுத்தத்தை குறிப்பதற்காக இந்த கேரட் பயன்படுத்தப்படுகிறது. வைரத்தை பொறுத்தளவில் எடையை தீர்மானிப்பதற்காக இந்த கேரட் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த டைமண்டினுடைய பியூரிட்டி, சுத்தத்தை எதை வைத்து நிர்ணயிக்கின்றார்கள் அப்படின்னா அதுக்கு கிளாரிட்டி ஸ்கேல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே அவ்வளோ டீட்டெயில்ஸ் போக வேண்டாம். அதில் ஜெம்மாலஜி படித்தவங்க, மிகப்பெரிய ஜுவலர்ஸ் நம்ம சென்னையில் இருக்கிறவங்க, அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அல்லது பெரிய பெரிய பணக்காரர்கள் டைமண்டை வாங்குறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நம்மெல்லாம் வந்து சாதாரண மக்கள், ஆம் ஆத்மி தங்கத்தை பற்றி மட்டும் நம்ம தெரிஞ்சால் போதும். இந்த போலீஸ் விசாரணையில் மொத்தம் 150 க்ளூஸ் அல்லது தடயங்கள் கிடைத்திருக்கின்றன. அவன் விட்டுட்டு போன ஹெல்மெட்டை வச்சுட்டு டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் அதுலேருந்து எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி கிளவுஸை விட்டுட்டு போயிருக்கிறான், ஸ்கூட்டரை விட்டுட்டு போயிருக்கிறான். அப்புறம் ஒரு சில கட்டர்ஸ், அந்த எப்படி ஜன்னலை உடைக்க பயன்படுத்திய கட்டர்ஸ், எலக்ட்ரிக்கல் லேடர் சொல்லும் இல்லையா, அது, இந்த பேஸ்கெட், இது போன்ற 150 பொருட்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் மூலமாக ஒரு சில தடயங்களை போலீஸ் தன்னுடைய விசாரணையில் எடுத்திருக்கின்றது. இந்த நிலைமையில லூரே அருங்காட்சியகத்தினுடைய டைரக்டர், அவங்க ஒரு பெண்மணி லாரன்ஸ், அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க தன்னுடைய பதவியை. இது வந்து செக்யூரிட்டி ஃபெயிலியர், அதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டாங்க. அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, பெரிஃபெரி, அதாவது அவுட்டரில் வந்து சிசிடிவி இல்லை, உள்ள இருக்கு, ஆனால் அந்த என்ட்ரி பாயிண்ட் பக்கம் சிசிடிவி எல்லாம் வைக்காம விட்டுட்டாங்க. இது வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபெயிலியர், பாதுகாப்பு குளறுபடி, அதனால் நான் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று நான் ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லி அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இப்போ ஒரு இன்சார்ஜ் டைரக்டரை போட்டுட்டு இப்போ அந்த மியூசியம் வந்து ஓப்பன் பண்ணி பப்ளிக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த ரெஜிமெண்ட் டைமண்ட் ஏன் விட்டுட்டு போனாங்க? அது ஒரு மிகப்பெரிய வரலாறு அதன் பின்னணியில் இருக்கிறது. இந்த ரெஜிமெண்ட் டைமண்ட் என்பது நம்முடைய இந்தியாவிற்கு சொந்தமான டைமண்ட். எப்படி கோஹினூர் வைரம் நம்முடைய நாட்டிலிருந்து இங்கிலாந்து ராணியினுடைய அந்த மணிமகுடத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறதோ, அதுபோன்று இந்த ரெஜிமெண்ட் டைமண்டும் நம்முடைய நாட்டிலிருந்து இங்கிலாந்திற்கு சென்று பின்பு பிரான்சிற்கு சென்றது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கின்றது. இந்த ரெஜிமெண்ட் டைமண்டை பொறுத்தளவில் இது ஒரு கர்ஸ்ட் டைமண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வைரம், சபிக்கப்பட்ட ஒரு வைரக்கல். அதனால் தான் இந்த திருடர்கள் மற்ற அரிய பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போனப்போ இந்த ரெஜிமெண்ட் டைமண்ட் மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த பாக்ஸை தொடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? நம்முடைய இந்தியாவில் 1698வது ஆண்டு கோல்கொண்டா மைன்ஸ்லிருந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு ஆள் இந்த வைரத்தை எடுக்கிறான். அப்பொழுது வந்து எடை 468 கேரட். அதை எடுத்துட்டு எப்படி வெளியே கடத்துறது அப்படின்னு தெரியாம காலில் ஓட்டையை போட்டு அதுக்குள்ள இந்த டைமண்டை உள்ள வச்சு வேற ஒரு கட்டு ஒன்று போட்டு காலில் வந்து ஒரு காயம் ஏற்பட்ட மாதிரி அப்படியே மேலே வந்துடுறான். சரி, வந்தாச்சு. இந்த டைமண்டை வந்து லோக்கல் விற்றா பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்போ வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்குது, ஃப்ரெஞ்சு ஆதிக்கம் வேறு வந்துட்டுருக்கு, இப்படி பல்வேறு போட்டிகள் இருக்கிற சமயத்தில் உள்நாட்டில் மன்னர்கள் இருக்கிறாங்க. அதனால என்ன பண்ணுறான்னா, அப்போ ஒரு சீ கேப்டன் இருக்கிறார், இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு சீ கேப்டன். அவரை அணுகி இந்த நபர் என்ன சொல்கிறான், என்னை எப்படியாவது இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போயிரு, இந்த வைரத்தினுடைய மதிப்பில் பாதியை நீ வச்சுக்கோ, பாதி எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறான். உடனே சீ கேப்டன் ஓகே வான்னு சொல்லிட்டு கப்பலை வந்தோடனே அந்த டைமண்டை வாங்கிட்டு அவனை கொன்று போடுறான். முதல் சாபம், இந்த டைமண்டை எடுத்துட்டு வர்றதுக்கு காலில் ஓட்டை போட்டு எடுத்துட்டு வர்ற.
அதுக்கு அடுத்தது விற்க போகிற சமயத்தில் அவன் கொல்லப்படுகிறான். அந்த சமயத்தில் இந்த சி கேப்டன் வந்து மெட்ராஸ் கவர்னர் தாமஸ் பிட் அப்படின்னு இருக்கார் ஒரு ஆங்கிலேயர், அவர்கிட்ட வந்து இந்த டைமண்டை கொடுத்துட்றார் அந்த சி கேப்டன். இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தாமஸ் பிட் மெட்ராஸ் கவர்னர் நேராக வந்து இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சிடுறார். அங்கே போனோடனே அதை ரெண்டாக கட் பண்ணுறாங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டு ஒரு பகுதியை வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ரெஜென்ட் பிலிப்ஸ் அப்படிங்கிற நபர் அதை எடுத்துகிட்டு போறார். அவருடைய பெயரில் தான் இந்த டைமண்டும் பெயரிடப்படுகிறது, ரெஜென்ட் டைமண்ட் அப்படின்ட்டு. இந்த டைமண்ட் எங்கே போகுதுன்னா நேராக பிரெஞ்சு மன்னர்கள் வசம் போயிருது. அந்த பிரெஞ்சு மன்னர் லூயிஸ் 14 என்ன பண்றாருன்னா அவருடைய இந்த கிரீடத்தில் வந்து வச்சிருக்காரு. அதற்கு பின்பு என்ன பண்றாங்கன்னா அவர் போடுற கேப், ஹேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளாக அந்த மன்னரினுடைய தலையில் அணிகின்ற ஹேட் மற்றும் மகுடம் இதில் வந்து அந்த டைமண்ட், ரெஜென்ட் டைமண்ட் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி லூயிஸ் 16 மேரி அன்டாய்னட்டே அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குலாம் தெரியும், எதுக்கு எடுத்தாலும் மேரி அன்டாய்னட்டே ஒரு சர்வாதிகாரி ராணி அப்படிங்கிறதுக்கு அந்த பெயரை தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து லூயிஸ் 16 வந்து மேரி அன்டாய்னட்டோட கணவர். இருவரும் கொடுங்கோல் ஆட்சி நடத்தினாங்க. பிரெஞ்சு புரட்சியின் போது இருவரும் பிடிக்கப்பட்டு இருவரும் கில்லட்டின்ல வந்து சிரச்சேதம் செய்யப்பட்டார்கள். இந்த லூயிஸ் 16 இவரும் இந்த டைமண்டை அணிந்திருந்தார். அதனால இவருக்கும் ஒரு சோகமான முடிவு ஏற்பட்டது. இதுவும் சபிக்கப்பட்ட இந்த ரெஜிமெண்ட் டைமண்ட் தான் காரணம் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதுக்கு பின்னாடி நெப்போலியன் வந்து பிரெஞ்சு புரட்சியின் மூலமாக ஆட்சிக்கு வந்தார். அவர் என்ன பண்ணார்னா தன்னுடைய வால், இந்த ஸ்வாட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வாடில் வந்து இந்த ரெஜெண்ட் டைமண்டை வந்து உள்ள வச்சிருந்தார். அதில் பதித்து அதை வச்சுட்டு தன்னோட போருக்கு போறப்ப அதை வச்சு சண்டை போட்டார். இந்த டைமண்டை வச்சிருந்ததுனால தான் நெப்போலியன் போனபர்ட் வாட்டர்லூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கப்பட்ட பின்பு இவர் செயின்ட் ஹெலன் ஐலாண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு இவர் நாடு கடத்தப்பட்டு அங்கு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்போ அந்த சிறையிலே அவர் இறந்து போயிட்டார். இப்படி நெப்போலியனுடைய தோல்விக்கு காரணம், நெப்போலியன் நாடு கடத்தப்பட்டதற்கு காரணம் இந்த டைமண்ட் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சபிக்கப்பட்ட கர்ஸ்ட் ரெஜெண்ட் டைமண்ட் காரணமாகத்தான் இது போன்ற மன்னர்களுடைய வீழ்ச்சிக்கும் மன்னர்கள் வாழ்வில் நடந்த சோகங்களுக்கும் தோல்விகளுக்கும் காரணம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இது வந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷன், ஒரு மூட நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் பேரில் தான் இந்த திருடர்கள், இந்த இரண்டு திருடர்களும் இதை சுலபமாக எடுக்க முடியும் அப்படின்னு இருந்தா கூட அவர்கள் இந்த ரெஜெண்ட் டைமண்டை தொடவே இல்லை. இது ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இந்த ரெஜெண்ட் டைமண்ட் வந்து அந்த சமயத்தில் யூரோப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு டைமண்டாக வந்து எல்லோராலும் பேசப்பட்டது. ஒவ்வொரு மன்னரும் இந்த டைமண்ட் வந்து நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. இது ஒரு சபிக்கப்பட்ட வைரம் அப்படின்னு தெரியாது. இது போன்ற பல பிரசித்தி பெற்ற வைரங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு எல்லாமே தெரியும், கோஹினூர் வைரம், அதுவும் வந்து நம்ம இந்தியாவிலிருந்து போனது தான். அது 105.6 கேரட் எடை கொண்டது. இன்னொன்று ஹோப் அப்படிங்கிற ஒரு டைமண்ட், அது 45.52 கேரட். அது எங்க இருக்குன்னு சொன்னா வாஷிங்டன் டிசியில் உள்ள சுமித் சோனியான் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் இருக்கு. இதுவும் வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற டைமண்ட். அடுத்து கலினான் டைமண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது 3106 கேரட் எடையுள்ள ஒரு டைமண்ட். இது எங்கிருந்து வந்துச்சுன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து கிடைச்சது. இந்த டைமண்டை வந்து கட் பண்ணி அதனுடைய எடையை குறைச்சி பல டைமண்ட்ஸாக வச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே அந்த ரெஜெண்ட் டைமண்டை பற்றி பார்த்தோம். அது 140.64 கேரட் எடையுள்ளது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டெய்லர் பர்டன் டைமண்ட், இது வந்து 69.42 கேரட். இந்த டெய்லர் பர்டன் டைமண்ட் அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எலிசபெத் டெய்லர் அவங்க வந்து ஆங்கிலோ அமெரிக்கன் ஆக்ட்ரஸ், மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நடிகை. அந்த நடிகைக்கு ரிச்சர்ட் பர்டன் அப்படிங்கிற ஒரு பிரபல நடிகர் கிஃப்டாக எலிசபெத் டெய்லருக்கு கொடுத்ததுனால அது வந்து டெய்லர் பர்டன் டைமண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதனுடைய எடை 69.42 கேரட். அதே மாதிரி பிங்க் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு டைமண்ட் இருக்கு. இதுதான் உலகத்திலேயே அதிக விலை கொண்டு வாங்கப்பட்ட டைமண்ட். இந்த பிங்க் ஸ்டார் அது வந்து பிங்க் கலரில் இருக்கும். அதனுடைய கேரட் மதிப்பு 59.6 கேரட். டிஃபானி எல்லோ டைமண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த டிஃபானி எல்லோ டைமண்ட் நியூயார்க் சிட்டியில் உள்ள டிஃபானி அண்ட் கோ அப்படிங்கிற கம்பெனியில் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஜுவல்லரி கம்பெனி. எப்படி நம்ம ஊரில் உம்மிடி பங்காரு, ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சல்லானி ஜுவல்லர்ஸ், இப்படி நிறைய ஜுவல்லர்ஸ் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி நியூயார்க்கில் உள்ள ஒரு ஃபேமஸ் ஜுவல்லரி ஷாப். அங்கே வந்து இந்த மஞ்சள் நிறம் உள்ள டைமண்ட் இருக்குது. இந்த டைமண்ட் 128.54 கேரட் எடையுள்ள டைமண்ட். இதுதான் உலகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வைரங்களில் நான் சொல்லிய இந்த 7 வைரங்களும் தனித்தன்மை வாய்ந்தவை. இப்போ வந்து பிரான்ஸில் இப்போ எல்லாத்துக்குமே ஒரே குழப்பம். இவங்க எடுத்துட்டு போன இந்த வைரங்கள், விலைமதிப்பற்ற ஆபரணங்கள், இதை எப்படி விற்பாங்க அப்படிங்கிறது ஒரே கன்ஃபியூஷன். முழுசாக எடுத்துகிட்டு போன மாதிரியே நம்ம வந்து கண்டுபிடிச்சாலும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்து பல கோணத்தில் விசாரிக்கிறப்ப இதுவும் தெரியுதும். அதான் எப்படி நம்ம வந்து ஒரு ஜுவல்லரியை ஆர்டர் பண்ணுவோம் இல்லையா, ஒரு ஜுவல்லரி ஷாப் போயிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு, அது மாதிரி இந்த திருடர்களை யாரோ ஒரு கமாண்டர் இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் நம்ம பண்ணணும், அதுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிறதுனால அந்த ஜுவல்லரியை ஆர்டர் பண்ண ஒருவர், அந்த ஜுவல்லரியை செய்ய போகிற நபர், இவர்களெல்லாம் கூட்டாளிகளாக சேர்ந்து கொண்டு இந்த திருட்டை நடத்தினார்களா என்ற கோணத்திலும் விசாரிக்கிறார்கள். அதுக்கு பேர் தான் தெஃப்ட் டு ஆர்டர் அப்படின்னு பேர். அந்த கோணத்துலையும் வந்து போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே என்னுடைய முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி இன்னொரு தியரி என்னன்னா, இந்த மியூசியத்தை பற்றி நன்கு தெரிந்த நபர் யாராவது இதில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய ஒரு மியூசியத்தில் செக்யூரிட்டி லேப்ஸ் என்பது யாராலும் ஒத்துக்கொள்ள முடியாதது. இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா திருடர்கள் தான் அதிகமாக இருப்பான், நல்லவர்களை விட திருடர்கள் அதிகமாக இருக்கிறதுனால பொதுமக்கள், என்னுடைய வீடியோ சேனலை பார்க்குற பொதுமக்களும் சரி மற்றவர்களும் சரி, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு கடின உழைப்பால் நம்ம சேமித்து வைத்திருப்போம் வீட்டில எல்லாம். அதையெல்லாம் பத்திரமா போகணும். வீட்டை பூட்டிட்டு போகிறப்பவும் சரி, நீங்கள் விலை மதிப்பற்ற பொருட்கள், தங்கம், நகையெல்லாம் வச்சுருந்தாலும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இந்த louvre museum theft நமக்கு உணர்த்தும் பாடம், ஒவ்வொருவரும் முன்னெச்சரிக்கையாக இருந்தால் இது போன்ற திருட்டுக்களை தடுக்க முடியும். அது சிறு திருட்டுக்களாக இருந்தாலும் சரி, பெரிய திருட்டுக்களாக இருந்தாலும் சரி, புரட்டுகளாக இருந்தாலும் சரி, அதை தடுப்போம்.